அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 437வது நாளை எட்டியிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த 437வது நாளில் இஸ்ரேலை அதிர வைத்தது ஹூத்திஸ்களுடைய தாக்குதல். ஆகவே நாம் இன்று ஹூத்திஸுடைய தாக்குதலிலிருந்து ஆரம்பிப்போம், தொடங்குவோம். 3 பாலஸ்தீன் 2 என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசில்களை கொண்டு டெல் அவீவை தாக்கியிருக்கிறார்கள். டெல் அவீவுக்கு பக்கத்தில் குசான் தான் என்ற இடமும் ஜஃபா என்ற இடமும் தாக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பல லட்சம் யூதர்கள், சியோனிஸ்டுகள் பதுங்கு குழியை நோக்கி ஓடியிருக்கிறார்கள். பதுங்கு குழியை நோக்கி ஓடுகின்ற போது எப்படியாவது உயிரை காப்பாற்றி விட வேண்டும் என்று ஓடுகின்ற போது ஏற்பட்ட கலவரத்தில் அல்லது ஸ்டாம்பீடில் ஒருவரை ஒருவர் மிதித்து கொண்டு ஓடியதில் 5 பேர் இறந்திருக்கிறார்கள். மிசில்கள் வழியாகவே இந்த ஹைப்பர்சோனிக் மிசில்னாலேயே ஒரு 5 பேர் காயம்பட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் காயம்பட்டவர்கள் 100க்கு மேல் இருக்கும் என்பதை இஸ்ரேலிய சேனல் 14 சொல்கிறது. ஒரு 100 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள், ஒரு 5 அல்லது 6 பேர் இறந்திருக்கிறார்கள். இது மிகப்பெரியதொரு அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறது. உலகமெல்லாம் எனக்கு, என்னுடைய அகண்ட இஸ்ரேலுக்கு என்று அலைந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலுக்கு நேற்று டெல்லவியிலே ஏற்பட்ட அந்த பெரும் தாக்குதல் பெரும் அதிர்ச்சியை தந்திருக்கிறது. இந்த அதிர்ச்சியின் உச்சகட்டம் என்னவென்று சொன்னால், நெத்தன்யாகு ஒரு நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்து கொண்டிருந்திருக்கிறார். அந்த வாக்குமூலம் கொடுத்த அந்த நீதிமன்றத்தை சைரன் சத்தம் மிகப்பெரிய அளவில் அதிர வைத்திருக்கிறது. இதுதான் நல்ல வாய்ப்பு என்று வாக்குமூலம் கொடுப்பதை தள்ளி போடலாம் என்று முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அந்த நீதிமன்றம் விடவில்லை. இப்படி ஒரு நீதிமன்றம் ஒரு பிரைம் மினிஸ்டர் என்று சொல்லக்கூடிய கூட்டுப்படுகொலையினுடைய தலைவன், இன்டர்நேஷனல் கிரிமினல் என்று ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் அந்த நாட்டுக்கு பிரதம அமைச்சர், அவரை ட்ரையலுக்கு இழுக்க முடியும், நீ யுத்தத்தை சொல்லி தப்பிக்க முடியாது என்ற அளவுக்கு ஒரு நீதிமன்றம் உலகில் இருக்கிறது என்று சொன்னால் அது இப்போ இஸ்ரேலிலும் இருக்கிறது. இங்கெல்லாம் நினைத்து பார்க்கவே முடியாது. உலகின் இதர பாகங்களிலும் அப்படித்தான். ஆக அவனை தண்டித்தாக வேண்டும் என்பதில் நீதிமன்றம் வேகமாக செயல்படுகிறது. அவர் நெத்தன்யாகுவுடைய எல்லா சூதுமதிகளையும் அது புரிந்து கொண்டது. யுத்தத்தை பெரிதாக்கி கொண்டே போவான், இதிலிருந்து, இந்த தண்டனையிலிருந்து, அவன் செய்த ராஜ துரோகத்திலிருந்து, ஏன்னா செடிசனும் அங்கே அது ஒரு குற்றச்சாட்டு, நம்பிக்கை துரோகம் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டும் ஒரு குற்றச்சாட்டு, ஊழல் ஒரு குற்றச்சாட்டு. ஊழல் எல்லா நாடுகளிலும் இருக்கிறது என்று சொன்னாலும் நம்பிக்கை துரோகம்தான் இப்பொழுது அதிகமான வாட்டுகிறது. அதற்காக பல ஆண்டுகள் தண்டனை பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இதுக்குள்ளால சிலர் தண்டனையே அறிவித்துவிட்டு யுத்தத்தை முடித்துவிட்டு போய்விட்டார்கள். அது வேறு விவகாரம்.
அப்போ ஹூத்திஸோட தாக்குதல் நேற்று மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ ஹூத்திஸ் தங்களுடைய தாக்குதலை எப்பொழுது நிறுத்துவோம் என்று சொல்லுகின்ற போது இதற்கு முன்னால் ஒன்றை சொல்வார்கள், காசாவில் உங்களுடைய அநியாயம் நிற்கின்ற வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் தொடரும், அதில் வருகின்ற இழப்புகளை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்று சொல்வார்கள். இப்பொழுதே சிரியாவையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். காசாவிலும் சிரியாவிலும் உன்னுடைய அநியாயங்களா அட்டூழியங்களும் நிற்கும் வரைக்கும், காசாவிலிருந்து முற்றாக வெளியேறும் வரைக்கும், சிரியாவிலிருந்து முற்றாக வெளியேறும் வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது சிரியாவையும் சேர்த்து அறிக்கையில் விடுகிறார்கள். யஹ்யா சிரி நேற்று அப்படித்தான் பேசியிருக்கிறார். அப்போ சிரியாவில் இருக்கின்ற உலமாக்கள் எல்லாம் இஸ்ரேலை வெளியேற்றுகின்ற ஒரு போரில் ஈடுபட வேண்டும் என்று யமனில் இருக்கின்ற உலமாக்கள் அவை வேண்டிக் கொண்டதும், நீங்கள் அப்படி ஒரு தாக்குதலை சிரியாவை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் மீது நடத்துவீர்கள் என்று சொன்னால், டமாஸ்கஸ் வரைக்கும் வந்துவிட்ட இஸ்ரேலை மீது நீங்கள் நடத்துவீர்கள் என்று சொன்னால், நாங்கள் அதற்கு எல்லா வகையான விதத்திலும் நேரடியாக உதவி செய்வோம், வந்து போரிலும் கலந்து கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான நிலவரம் என்னவென்று சொன்னால், சிரியாவில் இப்பொழுது ஒரு யுத்தத்தை நடத்துவதற்கான சூழல் இல்லை என்பதுதான் உண்மை. அந்த மக்கள் கடந்த 2011ஆம் ஆண்டிலிருந்து 13 ஆண்டுகளாக அன்று அமெரிக்கா சிரியாவை ஆக்கிரமிக்க வந்தபோது எழுந்த அந்த போரிலிருந்து, அதிலிருந்து அவர்கள் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய தங்களுடைய இல்லங்களிலிருந்து அபயம் தேடி உலக நாடுகளுக்கு, முதலில் அரபு நாடுகளுக்கும் பின்னர் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஓடுகின்ற நிலை இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ HTSக்கு ஈஸியாக வழிவிட்டதுக்கும் காரணம் அந்த படைகள், அதாவது பஷர் அல் ஆசாதுடைய படைகள் எதிர்த்து சண்டையிடவில்லை. காரணம் அதிகமான சிவிலியன்கள் சாவார்கள் என்பதனால தான். ஆக சிரியா ஒரு யுத்தத்துக்கு தயாராக இல்லை. இதை பயன்படுத்தி கொண்டு இஸ்ரேல் நன்றாக ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. அது அதற்கு பின்னால் வருவோம். இப்பொழுது ஹவுத்தீசனுடைய தாக்குதல் இது 5வது பேஸ் என்றும் இஸ்ரேலில் இருந்தும் வெளியேற வேண்டியதே ஒரு நிபந்தனை என்றும் சொல்லியிருக்கிறார்கள். நேற்று நடந்த தாக்குதலில் பல லட்சம் பேர் ஃபார்ட்டிஃபைடு ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய ஹவுசஸ் என்று சொல்லக்கூடிய பாதுகாக்கப்பட்ட ஏரியாக்களுக்கு ஓடிவிட்டார்கள். பென்கொரியன் ஏர்போர்ட்டில் டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் விமானங்கள் பறப்பது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு உலுக்குலுக்கி இருக்கிறார்கள். அடுத்து இஸ்ரேல் நாங்கள் இனி யமனையும் தாக்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையே அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்ட் வந்து நாங்கள் சனாவில் முக்கியமான பகுதிகளை, யமனினுடைய தலைநகரில் முக்கியமான ஹவுத்தீஸோட தளங்களை தாக்கி இருக்கிறோம் என்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது. அடுத்தது ஹூத்தீஸுக்கு பிறகு அவர்கள் யாருக்காக சண்டை போடுகிறார்களோ அந்த காசா பகுதிக்காக வந்தால், காசா பகுதியில் பயங்கரமான மழை, குளிர் இவற்றினுடைய சண்டையும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது.
அதில் இஸ்ரேலிய ஆக்குபேஷன் என்று சொல்ல இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பை ரெண்டு இடத்தில் சண்டையிட்டு ரெண்டு இடத்தில் முற்றாக ஒழித்திருக்கிறார்கள். ஒன்று ஜபாலியா ஈஸ்ட், ஜபாலியா கிழக்கு பகுதியில் இருந்த அந்த இராணுவத்தை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். பல மெர்காவா டேங்குகளை தாக்கி அழித்திருக்கிறார்கள். அடுத்து அதே போல் vicinity of Abu Hussain school, Abu Hussain பள்ளி என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடத்தில் அபயம் கொண்டிருந்த மக்களை தாக்குவதற்கு இஸ்ரேலிய இராணுவம் விரைந்து வந்திருக்கிறது. அதை நேரடியாக நின்று எதிர்கொண்டு அழித்திருக்கிறார்கள். ஆக நேற்றும் நிறைய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. ஜபாலியா அல் பலதில் இன்னொரு தாக்குதல். இன்னொரு முக்கியமான நேற்று ஒரு குறையாமல் ஒரு 100 இஸ்ரேலிய இராணுவத்தினர் இங்கும் அங்குமாக கொலை செய்யப்பட்டிருப்பார்கள். ரஃபாவில் பக்கத்தில் உள்ள ஜெனேனா என்ற இடத்தில் ஒரு புதிய கூட்டம் வந்து தாக்கி இருக்கிறது. புதிய கூட்டம் என்று சொல்லுகின்ற போது புதிய முஜாஹிதுகள் செய்கா ஃபோர்சஸ் என்று சொல்லக்கூடிய அல் ஃபத்தாவில் இருந்து பிரிந்து வந்த அல் ஃபத்தாவினுடைய இன்னொரு பிரிவு என்று சொல்லுகிறார்கள். அந்த புது கூட்டம் வந்து நேற்று ரஃபாவுக்கு பக்கத்தில் பயங்கரமான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் ஜெனீனியாவில். அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் எதிர்பாராமல் அழிந்திருக்கிறார்கள். அதே போல நார்தன் காசாவில் அல் ஃபவுஸ் மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசலுக்குள்ளால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பூந்து அபயம் தேடி இருக்கிறார்கள். அவர்களை நேரடியாக உள்ளே சென்று அழித்திருக்கிறார்கள். இது எல்லாமே அல் ஃபத்தா அல் இன்திஃபாதா மூமெண்ட் என்றொரு புதிய அமைப்பு செய்திருக்கிறது. அந்த சைக்கா ஃபோர்ஸஸையும் அப்படி சொல்லாங்க, Saeqa forces of Al Fatah Al Intifada movement. அப்போ 1 அல்லது 2 மூமெண்ட் நிச்சயமாக ஒரு அமைப்பு போர் செய்யும் அமைப்பு புதிதாக வந்திருக்கிறது. ஆக இப்படி பல குழுக்கள் இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவத்தை அங்கே துவம்சம் பண்ணி கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அடுத்தது உமர் அல் காசம் படைப்பிரிவினர் நாங்கள் நட்சாரிமை பார்த்து கொள்கிறோம் என்று ஒரு பயங்கர தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இப்போ நெட்சாரிமில் என்னன்னா நிறைய ஆயுதங்களை கொண்டு வைக்கிறான். தாக்குதல் நடத்தக்கூடிய எல்லாருக்கும் கனிமத்து பொருளாக இந்த ஆயுதங்கள் கிடைக்கிறது. ஆனால் புது புது போராளிகள் குழுக்களுக்கு ஆயுதங்கள் எந்த தங்கு தடையும் இல்லாமல் கிடைக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுக்கு ஆயுதம் தங்கு தடையின்றி 13 நாடுகளில் இருந்து கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஆயுதங்களை நெட்சாரிமில் வச்சு நான் நார்த்தையும் சவுத்தையும் பிரித்து நார்தன் காசாவையும் வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரித்து நான் ஆதிக்கம் செலுத்தேன் என்று சொன்னால் அந்த ஆயுதங்களில் பெரும்பகுதி இப்பொழுது போராளிகளின் குழுக்களுக்கு வந்து விடுகிறது. ஒரு நிமிஷமும் விடாம இஸ்ரேல் தன்னுடைய வான்வழி தாக்குதல் வழியாக அப்பாவிகளை கொலை செய்வதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஹமால் அத்வார் ஹாஸ்பிட்டலில் இன்னும் முற்றுகையை அது விடவில்லை. காம்பவுண்டுக்குள்ளால் யார் போனாலும் சுடுவேன் என்று சுட்டு கொண்டு இருக்கிறது. கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலில் அழிக்காத பகுதியே இல்லை. இருந்தாலும் இந்த முஜாஹிதுகள் சில பகுதிகளை சீரமைத்து முதலுதவி செய்யக்கூடிய அளவுக்கு ஆக்கி கொண்டே இருக்கிறார்கள். அவற்றை தாக்கி கொண்டே இருக்கிறது இஸ்ரேல். அதே போல் ரஃபாவிலும் நேற்று தாக்குதலை நடத்தி இருக்கிறது. Jabalia, Beit Hanoun, Khan Younis, Al Daraj neighbourhood, இப்படி இது போன்ற இடங்களில் தாக்குதலை நடத்தி இருக்கிறது. நேற்று ஒரு 30 பேர் அதிகமாக இறந்திருக்கிறார்கள். 45,000ஐ தாண்டி இருக்கிறது ஷஹீதுகளின் எண்ணிக்கை. 45,028, காயம்பட்டவர்கள் 1,06,092. இப்படி ஒரு பெரிய விலையை தந்து ஆனால் பயங்கரமாக இஸ்ரேலிய இராணுவத்தை திணறடித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலுடைய இராணுவம் நித்தம் 100 பேர் 200 பேர்னு இறந்துகிட்டு இருக்காங்க. அங்கே என்ன வற்றாத ஜீவநதியா அந்த இராணுவம் என்ற கேள்விக்கு ஒரு பதில் கிடைத்திருக்கிறது. இஸ்ரேல் இப்பொழுது சிரியாவை இதர பகுதிகளிலும் நிறுத்துவதற்கு இராணுவ ஆட்கள், அதாவது பயிற்சி பெற்றவர்கள் இல்லாதால் பொதுமக்களிலிருந்து திடகாத்திரமாக இருப்பவர்களே அங்கே எல்லாம் பொதுமக்களும் இராணுவ பயிற்சி பெற்றவர்கள் தான். அதை வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் all are soldiers on 11 months leave, 11 மாதம் விடுப்பில் இருக்கக்கூடிய போராளிகள் தான். அவர்களுக்கு நேற்று அவர்களில் பலரை கொண்டு வந்துதான் சிரியா போன்ற இடங்களில் நிறுத்தி கொண்டிருக்கிறது. காசாவில் சண்டையிடுபவர்களுக்கு மட்டும்தான் இடம் இருக்கும் என்பதனால் சண்டையிடுபவர்களெல்லாம் இங்கே அனுப்பப்படுகிறார்கள். ஒரு பெரிய மேன் பவர் ஷார்ட்டேஜ் இது ஏற்படுத்தியதில் ஹிஸ்புல்லா ஹமாஸுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. இப்பொழுது ஹூத்திஸும் முக்கியமான இஸ்ரேலிய தளங்களைத்தான் தாக்கி, இராணுவ தளங்களைத்தான் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஒரு பங்குண்டு. அடுத்தது நாம் மேற்கரைக்கு வந்தால், மேற்கரையில் நேற்று ஒரே குழப்பம். ஜெனின்ல பாலஸ்தீன அதாரிட்டிக்கும் நமது போராளிகள் குழுக்கும் இடையில் சண்டை. அது ஓரளவுக்கு முடிவுக்கு வருவதற்கு முன்னால் இஸ்ரேலுடைய இராணுவம் உள்ளே புகுந்து பல கேம்புகளில், குறிப்பாக நிபுலஸில் டாக்ஸி கேஸை உபயோகப்படுத்தியிருக்கான். சவுண்ட் பாம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒலியை எழுப்பி மக்களை அதிர வைக்கக்கூடிய குண்டுகளை வீசி இருக்கிறார். ஆனாலும் இந்த பாலஸ்தீன் அதாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த முனாஃபிக்குகளை எதிர்கொண்ட அதே நேரத்தில் இவர்களையும் தாக்கியிருக்கிறார்கள், இஸ்ரேலிய இராணுவத்தையும். இஸ்ரேலிய இராணுவத்திற்கு இப்பொழுது காசாவில் ஏற்படுவதைப் போல முழு அளவில் 100 200 என்று இல்லாட்டாலும் ஒரு 50 விழுக்காடுகள் இங்கேயும் மேற்கரையிலும் இழப்புகள் ஏற்படுகிறது. அதனால் நேற்று மேற்கரை முழுவதும் நிபுலஸ், அதே மாதிரி செரிச்சோ, ஜோர்டான் பார்டரு, துகாராம் போன்ற இடங்களில் நேற்று பயங்கர கலவரம். அதில் இரண்டு தரப்பிலும் இழப்புகள் உண்டு. பல இளைஞர்களை தேடி தேடி கைது செய்திருக்கிறார்கள். 12,500க்கு மேற்பட்ட இளைஞர்கள் இப்பொழுது சிறையில், இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கிறார்கள். அடுத்தது நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல், லெபனானுடைய தாக்குதலுக்கு ஒரு வருடமாக இலக்காகி வந்த நார்தன் இஸ்ரேலுக்கு மக்களை போகச் சொல்லி இன்னும் அதிகமான பணம் தருவேன் என்று நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த மக்களில் பெரும்பகுதியினர் நாங்கள் அங்கே போக மாட்டோம், இன்னும் எங்களுக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொல்கிறார்கள். அதற்கு இஸ்ரேலே ஒரு மிக முக்கியமான காரணம். போர் நிறுத்தம் ஆகியும் பல பகுதிகளில் கியாம் என்ற பகுதியிலிருந்து முற்றாக ஓடி வந்து விட்டது. லிட்டானி ரிவருக்கு அந்த பக்கம் ஹிஸ்புல்லா போகணும்னு சொன்னதை போச்சுதா என்னான்னு தெரியலை. ஹிஸ்புல்லா நேற்று ஒரு சவுடால அறிக்கை விட்டு இருக்கிறது. அவர்கள் நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் இப்பொழுது ஒரு முக்கியமான பணியை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த பணியில் ஒரு அர்த்தமும் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அந்த லெபனானுடைய ஆட்சியில் மாற்றம் கொண்டு வர போகிறோம். ஏன்னா லெபனானில் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி தான் இவர்களுக்கு எல்லா எதிரான நிபந்தனைகளையும் போட்டு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஒத்துக்கொள்ள வைத்தது. இல்லை என்று சொன்னால் லெபனானுடைய ஆர்மியோடு, லெபனானுடைய இராணுவ அரசு இராணுவத்தோடும் சண்டை போட்டுக்கொண்டு இஸ்ரேலோடும் சண்டை போட்டுக்கொண்டு இருக்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்கியது. இவர்கள் என்னதான் சொன்னாலும் இவர்களுடைய தாக்குதலினால், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலினால் விடுவிக்கப்பட்ட Golan Heights, Syrian Golan Heights இப்பொழுது இஸ்ரேலுடைய கைகளுக்கு போய்விட்டது. இஸ்ரேல் அதில் அதிகமான குடியிருப்புகளை கொண்டு வருவது பற்றியும் நேற்று கான்ட்ராக்ட் ஒரு பிளானை கொண்டு வந்ததை சொன்னோம். அந்த பிளானை அப்ரூவ் பண்ணிட்டு தான் அவங்க பார்லமெண்ட்டு, அதெல்லாம் ஈஸியாக அப்ரூவ் ஆயிரும். இப்போ நிறைய கான்ட்ராக்டிங் கம்பெனிஸ் வேர்ல்டு முழுவதும் உள்ளவர்களை இராணுவ தளங்களை அமைப்பதற்கு அது டெண்டர்களை போட்டுக்கொண்டு இருக்கிறது, ஏலம் விட்டு கொண்டு இருக்கிறது. எங்களுக்கு வந்து இராணுவ தளங்களை அமைத்து தாருங்கள், நாம் பணம் தருகிறேன் என்று. அந்த அளவுக்கு அந்த ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு இதுவும் நஷ்டமாகிவிட்டது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த நஷ்டத்தை நாங்கள் இதுவரைக்கும் கெயின் பண்ணியிருக்கிறத விடமாட்டோம்னு சொன்னார். அது பிறகு பெட்டி பாம்பா அடங்கி போனது. அது ஒரு பெரிய பின்னடைவாகவே தெரிகிறது. இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் நாங்கள் ஆட்சியை மாற்றிவிட்டு வருவோம், எங்களுடைய கட்டுமானங்களை நாங்கள் ஒன்றும் இணைத்து இழந்து விடவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு மீண்டும் வருகிறார்கள் என்று பார்ப்போம். ஆனால் ஹூத்திஸ் அளவுக்கு கூட அவர்கள் உறுதியாக நிற்க முடியாது. அனைவரையும் மிகப்பெரியதொரு ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இஸ்ரேல் நேற்று நக்கூராங்கிற இடத்தை லெபனானுக்குள்ளால் பிடிக்க முயற்சி செய்திருக்கிறது. லெபனான் ஆர்மி அதை அடித்து விரட்டி இருக்கிறது. லெபனான் ஆர்மி அவ்வளவு சின்சியராக சண்டை போடும்னு எதிர்பார்ப்பதற்கு இல்லை. அடுத்து நாம் சிரியாவுக்கு வந்தால், சிரியாவில் ஒரு மயான அமைதி நிலவுகிறது. யாரும் சண்டைக்கு போகிறதுக்கு தயாராக இல்லை. ஒன்று, இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பை பலப்படுத்தி கொண்டு வருகிறது. நேற்று ஒரு நிறைய இடங்களை அது தாக்கி இருக்கிறது என்று தகவல்கள் வருகின்றன. அந்த தாக்குதல்களை பற்றி இஸ்ரேலில் இருக்க சிரியாவில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் ஒன்றும் பெரிதாக சொல்வதாக தெரியவில்லை. அதன் பிறகு மேலை நாட்டு மேலை நாடுகள் எல்லாம் <clears throat> வந்து சிரியாவில் தூதரகத்தை தொடங்க இருக்கின்றன. லெபனானும் தூதரகத்தை தொடங்க இருக்கிறது, கத்தரும் தூதரகத்தை தொடங்க இருக்கிறது. இப்படி எல்லா நாடுகளும் தூதரகத்தை தொடங்க போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இஸ்ரேலே நம்ம HTSன்னு சொல்லக்கூடிய ஹயாத்து தஹ்ரீர் சாம் உடைய கைகளில் இருக்கக்கூடிய லட்டிகா பகுதியையும் ஹாமா என்ற பகுதியையும் நேற்று தாக்கி இருக்கிறது. அது ஏன் இந்த மாதிரி அவர்களுடைய நண்பர்களுடைய இடங்களையே தாக்குகிறது என்று தெரியவில்லை என்று நாம் விட்டுவிட முடியாது. வேறொரு திட்டம் அம்பலமாகி வருகிறது உலக வானில். அது என்னவென்று சொன்னால், இந்த மேலை நாடுகளும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து சிரியாவை இரண்டாக பிரிக்கப் போவதாகவும், அதில் ஒரு பகுதியில் இஸ்ரேல் நிரந்தரமாக இருக்கும் என்றும், இன்னொரு பகுதியை சிரிய மக்களுடைய கைகளில், அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய கைகளில் என்று சொன்னால் இப்பொழுது அதை பிடித்திருக்கக்கூடிய HTS கையிலையும் கொடுத்துருவாங்க. சிரியா ரெண்டாக உடைப்பதற்கான திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. அதனால் தான் இத்தனை வெளிநாட்டு மேலை நாடுகள் ஓடி ஓடி வந்து தங்களுடைய தூதரகங்களை திறக்கின்றன என்று நேற்று வந்த ஊடகங்கள் மட்டுமல்ல, இராணுவ நோக்கர்களும் இஸ்ரேலினுடைய ரகசிய திட்டங்களில் ஒன்று இது என்றும் சொல்லுகிறார்கள். ஏனென்று சொன்னால், இப்போ இஸ்ரேலுக்கு ஈக்குவலாக எப்படி இவங்க சண்டை போட முடியாதுன்னு சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவமும் HTSும் நினைக்குதோ, அதே மாதிரி இஸ்ரேலும் இப்போ பலவீனமாக இருக்க இராணுவத்தினுடைய எண்ணிக்கையில். அதனால் இப்போ ஒரு அடி அடித்தா போயிடும். அதுக்கு ஹவுத்திஸ் துணை நிற்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் இவர்கள் பயன்படுத்துவார்கள் என்று எதிர்பார்ப்போம். எதிர்பார்ப்பதற்கு இல்லை, இருந்தாலும் எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஆனால் இன்னொரு விஷயம், சீஸ்ஃபயர் பற்றி பேச்சுவார்த்தை நடக்கிறது என்றும், அந்த பேச்சுவார்த்தை மிகவும் கிட்ட நெருங்கி வந்து விட்டது. எங்கே? காசால போரை நிறுத்துவதற்கு முதலில் ஒரு 700 முதல் 1000 பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விட்டு விடுமாம். அதற்கு 12 முக்கியமான ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை விட வேண்டுமாம். இப்படி ஒரு இது நெருங்கி வருகிறது. இதை இஸ்ரேல் ஹஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். We are close to a deal என்று சொல்லியிருக்கிறார். ரொம்ப பக்கமாக வந்துட்டோம், நிறைய விட்டு கொடுத்துருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இது ஒருவேளை ஒரு சீஸ்ஃபயரை கொண்டு வர முடியும், ஒரு போர் நிறுத்தத்தை காசாவில் கொண்டு வரலாம் என்று தெரிகிறது. காசாவினுடைய போராளிகள் ஹாஸ்டேஜஸ் விஷயங்களில், அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவிக்கும் விஷயங்களில் நாங்கள் நீக்கு போக இருக்க தயாராக இருக்கிறோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இஸ்ரேல் முழுமையாக யுத்தத்தை நிறுத்திவிட்டு முழுமையாக காசாவை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்ற நிபந்தனையில் நிலைத்து நிற்கிறது. அதிலும் இப்பொழுது இஸ்ரேல் விட்டு கொடுக்க தயாராக இருப்பதாக இஸ்ரேல் கட்ஸ், நாங்கள் அப்படி நெருங்கி வாரோம், நிறைய விட்டு கொடுப்புகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதில் இது அடங்குமா என்பது தெரியவில்லை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.